ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம எங்கள் வீட்டு செடியில் காய்ச்ச சுண்டக்காவை வச்சு சட்னி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சுண்டக்காவை பொரிச்சிட்டு கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா ஒன்றும் பாதியமாக இருக்கிற அளவுக்கு உடச்சி எடுத்துக்கோங்க. ஒரு சுண்டக்காய் வந்து ரெண்டாக தான் உடையணும், அந்த அளவுக்கு உடச்சி எடுத்துக்கோங்க. நல்லா உடச்சிட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கிற விதையெல்லாம் போயிடும். இப்போ சுண்டக்காவை நல்லா உடச்சாச்சு. இப்போ சட்னிக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். வரமிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து 2 அல்லது 3 சேர்த்துக்கோங்க, உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. தேங்காய், பொட்டுக்கடலை, கூடவே கொஞ்சமாக புளி எடுத்து வச்சுக்கோங்க. நான் புளி காட்ட மறந்துட்டேன். இப்போ கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானோடனே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான உடனே கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதை ரெண்டையும் சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. கலர் மாறி வர அளவுக்கு வறுத்து எடுத்துட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ 4லேருந்து 5 வரமிளகாய் சேர்த்துக்கிட்டான். சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம பூண்டு, இஞ்சி, வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம், கலர் மாறி வர அளவுக்கு. வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம உடச்சி வச்சுருந்த சுண்டக்காவை இது கூட சேர்த்துக்கலாம். சுண்டக்காவை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சுண்டக்காவில் இருக்கிற விதையெல்லாம் டக்குன்னு வதங்கிரும். காய் வந்து வதங்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். காய் வந்து பச்சை கலர்லேருந்து லைட்டாக ஒயிட் கலர் மாறும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துக்கோங்க.
இப்போ சுண்டைக்காய் வந்து நல்லா வேகலைன்னா இப்போ தக்காளி கூட சேர்ந்து தக்காளி வணங்குறப்பவே சுண்டைக்காவும் சேர்ந்து நல்லா வதங்கிரும். அதுக்காக தான் பாதி சுண்டைக்காய் வதங்கினோடனே தக்காளியை போட சொல்கிறது. ஸோ இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தேங்காய் இது கூட சேர்த்துக்கலாம். புளி கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கோங்க புளியும். இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. இதை வந்து ஆற வச்சிடலாம். இப்போ வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வரமிளகாய் இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு இப்போ சுண்டக்காய் வதக்கி வச்சுருந்த தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்கியிருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக நான் பொட்டுக்கடலை சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், தேவையில்லைன்னா வந்து பொட்டுக்கடலையை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ வந்து தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானோடனே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு கூடவே கருவேப்பிலை போட்டு பொரிய விட்டு எடுத்து சட்னியில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளோட சூப்பரான சுண்டக்காய் சட்னி ரெடி. சூடான சாப்பாடு கூட அப்புறம் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எது கூட வேணாலும் சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருக்கும். இன்றைக்கி நாங்கள் சாப்பாட்டு கூட தான் சேர்த்து சாப்பிட போகிறோம். பாருங்கள், சாப்பாடு சட்னி சூடாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். Thank you for வாட்சிங் வீடியோ.